Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கார குழிப்பணியாரம் தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு வந்துட்டு இட்லி மாவு தான் இது. இந்த இட்லி மாவு வந்துட்டு கொஞ்சம் புளிச்சிருச்சு, கொஞ்சம் லைட்டாக புளிப்பு ஏறிடுச்சு. இப்போ இது வந்து தோசை ஊற்றலாம், இருந்தாலும் பணியாரம் செஞ்சோம்னாக்கா நல்லா இருக்குமேன்ட்டு நான் இதை எடுத்துட்டேன். இந்த பாருங்கள், இது கரெக்டான கரெக்டான அளவு இதான், இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் தண்ணி, அதாவது புளிச்ச மாவு கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரியும் ஆயிடுச்சு. அதனால் அப்படியே நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இந்த பாருங்கள், கடுகு கடுகு கொஞ்சமாக நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு எப்படி எடுப்போமோ அதே மாதிரி தான். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, பெருங்காயத்தூள், வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன், கேரட்டு ஒரு சின்னதாக ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, மல்லி, ஒரே ஒரு ஒரு பெரிய பச்சை மிளகா ஒன்றே ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுலேயே ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் நம்ம வந்துட்டு இது உப்பு போட தேவையில்ல. இட்லி மாவில் ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு தான் கரைச்சிருப்போம்ல, அதனால் இந்த இதுக்கு உப்புலாம் போட தேவையில்ல. அதே மாதிரி வந்துட்டு இதில் இந்த சோடாப்பெல்லாம் கலக்க வேணாம். ஏன்னா ஆல்ரெடி இதில் வந்துட்டு நல்லாவே வந்துட்டு உளுந்து மாவு, உளுந்து வெந்தயம்லாம் போட்டு தான் அரைச்சது. அதனால் இதில் வந்துட்டு ஆப்ப சோடாப்பெல்லாம் போடாதீங்க. அந்த ஆப்ப சோடாப்பு போடும்போது கொஞ்சம் வந்து நமக்கு வயிறு கொஞ்சம் சரியில்லாமல் ஆகிடும். அது கொஞ்சம் புஃப்னு வயிறு ஒரு மாதிரி பெரியவங்களுக்கெல்லாம் ஒத்துக்காது, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒத்துக்காது. அதனால் பணியாரம் பண்ணும்பொழுது நம்ம போட்டு தான் ஆகணும், ஆப்ப சோடாலாம் போட்டு தான் ஆகணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. போடாமல் கூட நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இது வந்துட்டு உளுந்து மாவு வெந்தயம் எல்லாமே கலந்துருக்கிறதுனால நம்ம வந்துட்டு சோடாப்பெல்லாம் போட தேவையில்ல. இப்போ எப்படிங்கிறத பார்த்துடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். நமக்கு தாளிக்கிறதுக்கு எவ்வளோக்கு எண்ணெயோ அவ்வளோது ஊற்றினா போதும். இது வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டுடலாம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுடலாம். பாருங்கள், அந்த கேரட்டெல்லாம் போடுறதுனால கொஞ்சமாக சால்ட்டு உப்பு சும்மா ஒரு புட்டு. ஏன்னா வந்துட்டு இந்த கேரட்லாம் போடுறதுனால அது வந்து உப்பு இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் ஒரே ஒரு பிஞ்சு போட்டால் போதும், ரொம்பலாம் போடக்கூடாது. ஏன்னா இட்லி மாவில் இருக்குது ஆல்ரெடி. அதனால் பச்சை மிளகாய் போட்டுடலாம், அது கேரட்டையும் போட்டுருவோம்.
கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், கேரட்டும் போட்டாச்சு. இப்போ மல்லி கருவேப்பிலை போட்டுடலாம். அவ்வளோதான், இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த மாவில் இதை போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ கிண்டிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம குழிப்பணியாரம் சட்டியை அடுப்பில் வச்சிடலாம். சட்டி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். ஊற்றிடலாம். எப்போதுமே ஊற்றும் போது சைடில் சைட்லேருந்து இப்படி ஊற்றுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நடு சென்டரில் ஊற்றுனோம்னாக்கா அது கொஞ்சம் தீ அதிகமாக இருக்கும்ல ஸ்டவ்வில், அது வந்துட்டு சீக்கிரமே அது வந்துட்டு நம்ம ஊற்றி முடிக்கிறதுக்கிட்டுமே அது வந்துட்டு கருவுன மாதிரி ஆகிடும். அதனால் எப்போதுமே சைட்லலாம் இப்படி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு நடு சென்டரில் ஊற்றலாம். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குது பார்ப்போம். நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். எப்படி இருக்குது பார்ப்போம். சூப்பராக வந்துருச்சு. ஓ சூப்பர், எல்லாமே வந்துருச்சு. இப்படி குத்தி பார்த்தோம்னாலே நமக்கு வந்துட்டு இப்படியே தெரியும். ஓகேங்க, எடுத்துடலாம். எடுத்தாச்சு எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, மாவு இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது ஒரு ஈடு ஃபுல்லாக எடுத்தாச்சு. இது வந்து பச்சை மிளகா, வெங்காயம், புளி எல்லாம் வச்சு அரைச்ச கார சட்னி தான். இப்போ வந்துட்டு கார பணியாரமும் காரசாரமான சட்னியும் ரெடி. சுட சுட வந்து சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு கொண்டே கொடுக்குவோம். ஓகே, நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்பெஷலாக நம்ம வந்துட்டு பணியாரம் செய்யணும் அப்படின்ட்டு அரிசி உளுந்து இதெல்லாம் ஊற வச்சுட்டு செய்கிறதுக்கு லேட் ஆகும். டக்குன்னு வந்துட்டு நம்ம புளிச்ச மாவு இருக்கும்போது நமக்கு பணியாரம் தான், நமக்கு கார பணியாரம் தான் ஞாபகம் வரணும். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு அந்த புளிச்ச மாவு இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சமாக கோதுமை மாவு கலந்துட்டு நம்ம இனிப்பு பணியாரமும் வெல்லம் கலந்துட்டு தேங்காய் எல்லாம் போட்டு இனிப்பு பணியாரமும் செய்யலாம். நான் எப்போதுமே வந்து பணியாரம்னாலே இட்லி மாவில் தாங்க செய்வேன். இதுக்காக நான் ஸ்பெஷலாக நான் எதுவுமே ஊற வச்சு செய்ய மாட்டேன். ஓகே, நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பலாம் எண்ணெயும் குடிக்கலைங்க. இந்த பாருங்கள், ரொம்பலாம் எண்ணெயும் குடிக்கலை. சூப்பராக செஞ்சாச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.